வணக்கம் நண்பர்களே, ஜோஷ் ஆன்லைன் தமிழ் சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்போது எனக்கு அடுத்தடுத்து வீடியோக்கள் போடுறதுக்கும் ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். சரிங்களா அன்பர்களே, SBO சைடில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இன்றைக்கி ப்ராசஸ் பண்ணுறதா இருந்தது. பட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நபர்கள் வந்து அந்த பேங்க் அப்டேட்டு வந்து பார்த்திங்கன்னா சரியாக பண்ணலை. அதாவது நேமில் வந்து நிறைய குளறுபடிகள் இருக்குது. அதனால் வந்து நமக்கு வந்து பேமெண்ட்டு வந்து லேட் ஆகுது. இதுக்கு ஒரு வாய்ப்பு தந்திருக்காங்க. சரிங்களா, நிறுவன சைட்லேருந்து ஒரு வாய்ப்பு தந்திருக்காங்க. என்ன வாய்ப்புன்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் 18 இந்த ஆடியோலாம் நீங்கள் வந்து ஃபுல்லாக கேளுங்க. சரிங்களா, நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நானும் வந்து அதை உங்களுக்கு வந்து என்ன அப்டேட் தந்திருக்காங்கன்னு நான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அன்பர்களே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் பாஸ்புக்கில் வந்து என்ன நேம் கொடுத்துருக்கீங்களோ அதே நேமை வந்து மறுபடியும் நீங்கள் வந்து கொடுங்க. சரிங்களா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு அங்கே வந்து வியூ பேங்க் டீட்டெயில்னு ஒன்று இருக்கும். சரிங்களா, அந்த வியூ பேங்க் டீட்டெயில் வந்து கிளிக் பண்ணுங்கள். பாஸ்புக்கில் இருக்கிற அதே நேமு அங்கே இருக்கக்கூடிய அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த IFSC கோடு இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். கரெக்டாக இருந்துன்னா ப்ராப்ளம் இல்லை, அப்படி நீங்கள் விட்டுறலாம். இன்கேஸ் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாஸ்புக்கில் ஒரு நேமும் நீங்கள் அப்டேட் பண்ணியிருக்கிற ஒரு நேமும் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அப்டேட் பேங்க் டீட்டெயில்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். சரிங்களா, இந்த இருக்குது பாருங்கள். அதாவது நீங்கள் உங்கள் பேங்க் டீட்டெயிலை செக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வியூ பேங்க் டீட்டெயிலை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா, இன்கேஸ் அதில் வந்து எனக்கு வந்து மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா இந்த வந்து அப்டேட் பேங்க் டீட்டெயிலை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சரியான நேமை வந்து நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணணும். சரிங்களா, இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்கள் பாஸ்புக்கில் இருக்கிற நேமும் பேன் கார்டு நேமும் வந்து கரெக்டாக இருக்கணும். சரிங்களா, அது வந்து இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா பேங்க் பாஸ்புக்கில் வந்து இன்சியல் இருக்காது, ஆனால் பேன் கார்டு நேமில் வந்து இன்சியல் இருக்கும். அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் 4-5 ஐடி வச்சுருக்கீங்க. சரிங்களா, அதில் வந்து பேங்க் பாஸ்புக் நேம் வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணிவிட்டு பேன் கார்டு வந்து ஒரே பேன் கார்டு நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். சரிங்களா, ஒரே பேன் கார்டு நம்பரை நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். 4-5 ஐடிக்கும் ஒரே பேன் கார்டை வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். நீங்கள் கவனிக்க வேண்டியது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பேங்க் பாஸ்புக்கில் இருக்கிற நேம் வந்து கரெக்டாக கொடுங்க, IFSC கோடை வந்து நீங்கள் கரெக்டாக கொடுங்க. சரிங்களா, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரீஃபண்ட் ரிலேட்டடாக ஒரு அப்டேட்டு கொடுத்துருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி சைட்லேருந்து யாரெல்லாம் ரீஃபண்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்களோ, அப்ளை மீன்ஸ் நீங்கள் வந்து உங்கள் ரிஜிஸ்டர் மெயில் ஐடியிலேருந்து கம்பெனி மெயில் ஐடிக்கு வந்து, அதாவது sbotvm@gmail.com அதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கணும்னா மெயில் பண்ணியிருக்கணும். கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு அக்ரிமெண்ட் ஃபார்ம் வரும், சரிங்களா? இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து அக்ரிமெண்ட் ஃபார்ம் இன்னும் எனக்கு வந்து ரிசீவ் ஆகலை அப்படிங்கிற பீப்புளும், எனக்கு வந்து அக்ரிமெண்ட் ஃபார்ம் வந்து நான் வந்து சைன் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து நான் கம்பெனிக்கு வந்து சென்ட் பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு பேமெண்ட்டு இன்னும் வரல. பேமெண்ட் மீன்ஸ் எனக்கு ரீஃபண்டு இன்னும் வரல. அதாவது ரீஃபண்டுனா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம பே பண்ண அமௌண்ட்டு, அதாவது நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பிளான், இப்போ வந்து ப்ரீமியம் பிளானுக்கு வந்து 6500 ரூவா பே பண்ணியிருப்பீங்களா, அந்த அமௌண்ட்டு தான் ஃபஸ்ட்டு வரும், சரிங்களா? அப்போது நான் அக்ரிமெண்ட்டு காப்பி சைன் பண்ணி கம்பெனிக்கு மெயில் பண்ணிட்டேன், ஆனால் பேமெண்ட்டு வரல. இந்த ரெண்டு கேட்டகரி பீப்புளும் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கமாண்டர்ஸ்க்கு வந்து மெசேஜ் பண்ணணும், சரிங்களா? கமாண்டர்ஸ்க்கு எப்படி மெசேஜ் பண்ணணும் ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் இருக்குது, அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? கமாண்டர்ஸ் வந்து அவங்களோட காண்டாக்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரூஃப் ஆஃப் SBO group அதுலேயும் இருக்கும், அந்த இது என்னது அந்த மீடியா குரூப், சரிங்களா? மீடியா குரூப், அந்த ரெண்டு குரூப்லேயும் வந்து அவங்க நேம் இருக்கும். அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு யாருக்கு மெசேஜ் பண்ண விரும்புகிறீங்களோ அவங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணலாம். முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு கமாண்டர்ஸ்க்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா 24 ஹவர்ஸ் நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும், சரிங்களா? ஒரே மெசேஜை வந்து நிறைய கமாண்டர்ஸ்க்கு நீங்கள் பண்ணக்கூடாது, சரிங்களா? 24 ஹவர்ஸ்க்கு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எந்த மெசேஜும் வரல, ரிப்ளை வரல, அல்லது உங்களுக்கு மெயில் வரல அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்த கமாண்டர்ஸ்க்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணி விசாரிச்சுக்கலாம், சரிங்களா? அன்பர்களே, நெக்ஸ்ட் அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ sales team, promotion team. Sales டீம்னா நம்ம வந்து அந்த கூப்பன் கோடு பர்ச்சேஸ் பண்ணுற ஒரு ஆப்ஷன், அவங்க தான் சேல்ஸ் டீம். ப்ரொமோஷன் டீம்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பேமெண்ட் எதுவுமே பண்ணாமல், ஐ மீன் அந்த கூப்பன் கோடு எதுவுமே வாங்காமல் ஒர்க் பண்ண போகிறோம்ல, அதுதான் வந்து ப்ரொமோஷன் டீம். இதில் வந்து நீங்கள் வந்து நான் வந்து தவறுதலாக வந்து ப்ரொமோஷன் டீம் செலக்ட் பண்ணிட்டேன், அல்லது வந்து சேல்ஸ் டீமை ப்ரொமோஷன், அது சேல்ஸ் டீமை வந்து நான் செலக்ட் பண்ணிட்டேன், அவங்க வந்து என்ன பண்ணணும்னா மறுபடியும் வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் மேலோட்டமாக சொல்லிடுறேன். இந்த டீம் செலெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க, இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கும், சரிங்களா? இது வந்து நீங்கள் வந்து பே பண்ணி, அதாவது கூப்பன் கோடுனா இதை செலக்ட் பண்ணுங்கள், இல்லை வந்து நான் வந்து பே எதுவும் பண்ணலை ஆனால் நான் ஒர்க் பண்ண போகிறேன் அப்படி விரும்புனீங்கன்னா இதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்துருங்க, சரிங்களா?
இதில் இன்னொரு அப்டேட் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து அந்த கூப்பன் கோடுக்கு வந்து 7000 அல்லது 15,000 அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த அமௌண்ட்டு கூட ரெடியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதுக்கான கன்ஃபர்மேஷன் வந்து நோட்டீஸ் போர்டில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரும். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை செலக்ட் பண்ணுறீங்களோ அதை வந்து கரெக்டாக வந்து தீர்மானம் பண்ணிவிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வாய்ப்பு வந்து அடிக்கடி கொடுக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து நல்ல டிசைட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா digital content writer, digital influencer, micro task worker. சரிங்களா? இதை வந்து நான் வந்து தவறுதலாக வந்து செலக்ட் பண்ணிட்டேன், நான் இப்போ வந்து சேஞ்ச் பண்ண போகிறேன் அப்படிங்கிற நபர்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, லாகின் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, டிஜிட்டல் டாஸ்க் அப்ளிகேஷன். சரிங்களா? இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபார்ம் ஓப்பன் ஆகும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆப்ஷனில் வந்து இந்த ஏரோ மார்க் இருக்குது பாருங்கள், அந்த ஏரோ மார்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? கிளிக் பண்ண உடனே வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். சரிங்களா? இதில் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன், அதிலே தான் நான் இருக்க போகிறேன்னா நீங்கள் வந்து எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். சரிங்களா? நீங்கள் ஏதாவது நான் சேஞ்ச் பண்ண போகிறேன், இப்போ வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்ஸில் இருக்கிறேன், நான் ஆல்ரெடி செலக்ட் பண்ணியிருக்கேன், நான் வந்து டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு வந்து நான் மாற போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து இதை செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இன்கேஸ் நான் வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன், என்னால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கு வந்து நான் இப்போ செலக்ட் பண்ண போகிறேன்னா நீங்கள் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். இதில் வந்து எதுவுமே மென்ஷன் ஆகிருக்கு, பிளாங்காக தான் இருக்கும். நீங்கள் வந்து இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன ஆகும்னா மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு வந்து மூவ் ஆயிரும். சரிங்களா? சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணதுக்கு முன்னாடி நீங்கள் எதை நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீங்கன்னு நீங்கள் வந்து கரெக்டாக வந்து முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்கள். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் வந்து செலக்ட் பண்ணிட்டேன். சரிங்களா? அதில் தான் இருக்க போகிறேன். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த இதில் வந்து வீடியோ, அதாவது நான் என்னோடய யூடியூப் சேனல் வந்து நான் மாற்ற போகிறேன். அதாவது யூடியூபுக்கு பதிலாக வந்து நான் வந்து இன்ஸ்டாகிராம் லிங்க் கொடுக்க போகிறேன், அல்லது வந்து நான் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து வீடியோ போட போகிறேன். அதனால் நான் வந்து இதை சேஞ்ச் பண்ண விரும்புகிறீங்கன்னா இந்த ஃபார்ம்லேயே வந்து நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதாவது இப்போ வந்து நான் ஜோஷ் ஆன்லைன் தமிழ் என்னோடய சேனல் கொடுத்துருக்குறேன். நீங்கள் வந்து இதுக்கு டிவி, அதாவது என்ன சொல்கிறது, யூடியூப்புக்கு பதிலாக நான் வந்து ஃபேஸ்புக்கு கொடுக்க போகிறேன் அல்லது இன்ஸ்டாகிராம் கொடுக்க போகிறேன்னா அதையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன சேஞ்சஸ் பண்ணாலும் நீங்கள் வந்து கரெக்டாக தீர்மானம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அன்பர்களே, வீடியோவில் நான் சொன்ன விஷயங்களை வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகாட்டி வீடியோ மறுபடியும் மறுபடியும் பாருங்கள். சரிங்களா? நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு புரியும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நோட்டீஸ் போர்டையும் நீங்கள் வந்து கரெக்டாக வாட்ச் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாங்க. சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.